ஸ்ரீராம நவமி ராமநாமத்தின் மகிமையும் ராமநவமி விரதத்தை குறித்தும் பார்க்கலாம் வாருங்கள். நவமி திதியானது ஏப்ரல் ஆறாம் தேதி அதிகாலை ஒன்னு எட்டு முதல் மறுநாள் அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஐந்து வரை. இந்த நாளில் ராமபிரானை தரிசிப்பதால் கிடைக்கும் பலனை விட ராமநாமத்தை கூறுவதால் கிடைக்கும் பலன் அதிகமாகும். அதனால்தான் ராமநாமத்தை எப்பொழுதும் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். ராமநாமம் எல்லையற்ற சக்தியை வழங்கக்கூடியது. ராமன் என்பதில் இரா என்ற எழுத்தை வாய் திறந்து கூறும் பொழுது நமக்கு பாவங்கள் எல்லாம் நீங்கிவிடுகின்றன. அதை அடுத்து மா என்று கூறுகையில் பாவங்கள் மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதாக கூறுகின்றனர். ராமநாமத்திற்கு எல்லையற்ற சக்தி இருப்பது மட்டுமல்ல, அந்த நாமத்தை கூறினாலே மகிழ்ச்சி, ஆனந்தம் கிடைக்கும். மேலும் ராமபிரான் விரும்பி அழைத்ததும் அனுமன் வைகுண்டத்திற்கு செல்லாமல் பூலோகத்திலேயே தங்கிவிட்டார். அந்த அளவிற்கு ராமநாமம் சிறப்பு வாய்ந்ததாகும். எப்படி வேண்டுமானாலும் வாழ்வது மனித வாழ்க்கை அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒழுக்கத்துடன் வாழ்வதே மனித வாழ்க்கையாகும் என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக ஸ்ரீராமர் அவதரித்த தினமே ராமநவமி ஆகும். ராமநவமி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து ராமர் படத்திற்கு குங்குமம் சந்தனம் இட்டு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். வெற்றிலை, பழம், பூ வைத்து ராமநாமத்தை கூறி வழிபடலாம். வழிபாட்டின் போது நைவேத்தியமாக சாதம், பஞ்சாமிர்தம், பானகம், பாயாசம், வடை போன்றவற்றை படைக்கலாம். ஸ்ரீராம நவமி அன்று விரதமிருந்து ராமரின் வரலாறு, விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்றவற்றை படிப்பது நல்லது. இந்நாளில் ராமர் கோவில்களில் நடைபெறும் பட்டாபிஷேகத்தை காண்பது மிக நன்மையாகும். ராமநவமி அன்று விரதம் இருப்பதால் லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். பகைவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். தொலைந்த பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். ராமநாமத்தை கூறுவதன் மூலமாக ராமனின் ஆசியோடு அனுமனின் ஆசியும் பெறலாம். எதனால் இந்த ராமநவமி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது? வீரம், நல்லொழுக்கம், கருணை ஆகியவற்றின் மொத்த உருவமாக கருதப்படுபவர் ஸ்ரீராமபிரான். அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் திருமாலின் ஸ்ரீராம அவதாரத்தை போற்றும் விதமாகவும் ராமநவமி விழா கொண்டாடப்படுகிறது. சிறந்த ஆட்சியாளராக, ஒழுக்கத்திற்கு உதாரணமாகவும், தர்ம நெறி தவறாமல் வாழ்வதில் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக வாழ்ந்தவர் என்பதால் அதை போற்றும் வகையிலும் ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் அல்ல, மாபெரும் புனித காரியமான ராமநாமத்தை பக்தர்கள் அனைவரும் படித்து ராமரின் அருளுடன் ராமரின் நல்ல குணங்களையும் பெற்று உலகம் தர்மத்தின் வழியில் செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் ஸ்ரீ ராமநாமத்தை போற்றி பணிவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பிரியர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். அவர்களும் ஸ்ரீராம நவமி பற்றி தெரிந்து கொள்ளட்டும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.